நீ கட்டியணைத்த நேரம் என் மோகத்தீ அணைந்தது. இரவு நேர மோகினி எனவே நான் உலா வந்தேன் நிலா வந்த நேரம். தொட்டணைத்த காதலனே என்னை பட்டுமேனி பாவை ஆக்கிய பாவலனே. சிட்டு எனவே நான் பறந்தது காதல் வானம். சிட்டு எனவே நான் பறந்தது காதல் வானம். உன் கண்பட்டு காதல் வலையில் வீழ்ந்தேன். திருடன் எனவே என் மனம் நுழைந்தாய் சந்தடியின்றி. என்னை அறியாது என் மனதை திருடினாய் மாயாஜாலமின்றி. மூங்கில் காடு முணுமுணுத்தது நல்லிசையை. அதில் தேன் கூடு கட்டியவனே காதல் கட்டழகனே. காதல் வண்டு நீ தோண்டினாய் ஏழு சுரங்களின் சுரங்கத்தை. அதிலே நான் வலம் வந்தேன் உன் அபிமான ரசிகையாக. கவிஞன் சிந்தனை உன் செயலுக்கு வந்தனை கூறியது. உன் செய்கையே கவிஞனின் கவிதைக்கு ஆணிவேர் ஆனது. ஜில்லென்ற பனிக்கூட்டத்தில் என்னை நில்லென்ற காதலியே. சொல் என்று நான் உரைத்த நேரம் வில் எனவே உன் உதடு செலுத்தியது அம்பான காதல் தெம்பு தந்த கவிதை. கண்ணடித்த நேரம் நீ செலுத்தியது காதல் மின்சாரம். அது உன்னை என் எதிர்கால சம்சாரம் எனவே என் மனதில் முன்பதிவு செய்தது. கவிஞன் நான் கற்பனை கடல் ஆழத்தில் உன்னை கண்டெடுத்தேன் காதல் முத்தாய். கடல் காட்டியது நல்முத்து, என் மனக்கடல் காட்டியது காதல் நல்முத்து உன்னையே. பொக்கிஷம் என்ற உன் மனதில் நான் கண்டவை காதல் காவியங்களின் பிரவேசமே. ஏட்டில் நான் எழுதியது ஏட்டுச் சுரக்காய் இல்லை, அது என்றும் இனித்திடும் இதயக்கனியே. உன் இதயக்கனியை பரிமாறினாய் என் இளமை தீரும் முன்னர். அதை நான் உண்ட நேரம் நான் பெற்றதே காதலின் சாகாத வரம். இரவு விருந்து இனிதானது, இரவு விருந்து இனிதானது. நண்பா, நீ ரொம்பவும் களைத்திருக்கிறாய். முதலில் உணவருந்திடுவோம். உன் உடல் சோர்வை முதலில் விரட்டிடுவோம். உன் உடல் சோர்வை முதலில் விரட்டிடுவோம். உன் கிதார் டியூனில் மனம் மயங்கினேன். தேவராகமாய் அது ஒலித்து என்னை மகிழ்விக்கின்றது. தேவராகமாய் அது ஒலித்து என்னை மகிழ்விக்கின்றது. நேரம் என்பது பொன்னானது உன் கிதார் இசைத்திடும் நேரம். மழை நாட்கள், கோடை நாட்கள் எதுவாயினும் உன் கிதார் இசை மகிழ்வித்திடும். அசதி எனக்கு அதிகமான நேரம் உன் இசையை மருந்தாக்குகிறேன். செவி என்பதே அந்த இசை மருந்தை உட்கொண்டிடும். காலச்சக்கரம் வேகமாய் சுழல்கிறது. அது கடந்து வந்த பாதைகள் பல கோடி ஆனதே. ஆயினும் காலத்தின் கையை கோர்த்திடும் உன் கிதார் இசை.